விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர்கள் கல்லறைகளில் இருக்கும் எலும்புக்கூடுகளை தோண்டி எடுக்க தொடங்கியிருக்கின்ற நிலையில் மேற்காப்பிரிக்காவில் உள்ள சியராலியோன் நாட்டில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்காப்பிரிக்காவில் உள்ள சிறிய நாடுதான் சியராலியோன். இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கல்லறைகளை தோண்டி மனித எலும்புக்கூடுகளை எடுக்க முயற்சி செய்திருக்கின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாத அந்த நாட்டு அரசாங்கம் தேசிய அவசர நிலையை அறிவித்திருக்கிறது. இதற்கான பிரதானமான காரணம் என்ன? போதைப் பொருளுக்கும் மனித எலும்புக்கூட்டுக்கும் அல்லது மனித எலும்புகளுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பற்றி இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சியராலியோன் நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கிடையே குஷ் எனப்படும் போதைப் பொருள் பெருமளவில் உபயோகப்படுத்தப்படுகின்றது. இது ஏனைய போதைப் பொருட்களைப் போன்று இல்லாது அதிக போதைத்தன்மை கொண்டதாக காணப்படுகின்றது. இதனை எடுத்துக்கொண்ட சில நிமிடங்களில் தன்னிலை மறக்கும் இளைஞர்கள் பித்து பிடித்தவர்களைப் போன்று நடந்து கொள்ளத் தொடங்குகின்றனர். இந்த நாட்டில் குஷ் போதைப் பொருளை தயாரிப்பதற்காக மனித எலும்புகள் பிரதான மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகின்றது. மனித எலும்போடு சில நச்சுப் பொருட்கள் சேர்க்கப்பட்டு இந்த போதைப் பொருள் தயாரிக்கப்படுகின்றது. ஏனைய போதைப் பொருட்களை காட்டிலும் அதிக தீங்கை விளைவிக்கக்கூடிய போதைப் பொருளாக இது காணப்படுகின்றது. மனித உறுப்புகளை தாக்கி இந்த போதைப் பொருள் பாதிப்படையச் செய்கின்றது. இதை எடுத்துக்கொள்ளும் நபர் இயல்பான வாழ்க்கையிலிருந்து வேறுபட்டு தூக்கத்திலேயே நடப்பது, தலைகளை சுவர்களில் மோதிக்கொள்வது, தன்னிலை மறந்து திரிவது போன்ற அதிகளவான பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர். இந்த நாட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றவர்களில் அறுபத்து மூன்று சதவீதமானவர்கள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்று அந்த நாட்டு தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் மாத்திரம் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களின் அளவு நான்காயிரம் மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் அந்த நாட்டு அரச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குஷ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் அதனை தயாரிப்பதற்கான முக்கிய வேதிப்பொருளாக விளங்குகின்ற மனித எலும்புகளின் தேவை அதிகரித்து வருகின்றது. இதனால் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் அந்த நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் கல்லறைகளை தோண்டி அதில் இருக்கும் எலும்புகளை எடுக்க தொடங்கியிருக்கின்றனர். குஷ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததை தொடர்ந்து அந்த நாட்டு பிரதமர் ஜூலியஸ் மாடோ பயோ இந்த நிலையை தேசிய அவசர நிலையாக அறிவித்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டில் உள்ள பல கல்லறைகளுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையை சமாளிக்க அந்த நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மறுவாழ்வு மையங்கள் திறக்கப்பட்டு இந்த குஷ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் போதைப் பொருள் விற்பனையை தடுக்க உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. சியராலியோன் நாட்டை தவிர இந்த குஷ் போதைப் பொருள் அண்டை நாட்டிலும் பரவியிருப்பதன் காரணமாக மேற்காப்பிரிக்காவில் அசாதாரணமான சூழல் நிலவுகின்றது.